வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. சமூக ஊடகங்கள் நிறைய வீடியோக்கள் வருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முதல்வர் அவர்கள் அந்த திருநெல்வேலிக்கு போய் அந்த halwa கடையில் பேசிகிட்டு இருக்கிறது பெரிய அளவுக்கு வைரல் ஆகுது. திமுகவினர் வைரலாக்குறாங்க. இன்னொரு பக்கம் குழந்தையை கொஞ்சிறது, இப்படி இந்த இது ஒரு பக்கம் வைரல் ஆகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டி செய்த செயல் அப்படின்னு ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது. என்னங்க பாட்டி செய்த செயல்? ஏன்னா இது இந்த மாதிரியான வீடியோலாம் பயங்கரமாக வைரல் ஆகும். ஏற்கனவே stalin அவர்கள் வந்து அந்த ஒரு ஃபோ ஃபோட்டோ ஒரு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. அதில் ஒரு பாட்டி மண்ணெல்லாம் வாரி போட்டுச்சு, அது பெரிய இஷ்யூ ஆகி அந்த பாட்டியை பிடிக்க தனிப்படை அப்படின்னாங்க. அப்போ எல்லாருக்கும் கமெண்ட் நிறைய பேர், என்னங்க குற்றவாளிகள் எவ்வளோ பெருகிட்டாங்க, ஞானசேகரன் வழக்காகட்டும் ஈசிஆர் வழக்காகட்டும் இப்படி முடியுதுன்னா ஸ்கூல் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கத்துலேருந்து ஒரு பொண்ணை கடத்திட்டு போய் அவங்களுக்கு மாவு கட்டு போட்டு அது அடங்கிறதுக்குள்ளே கர்ப்பிணி பொண்ணை க இதிலேருந்து தள்ளி விட்டு தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்களேன், வரக்கூடிய செய்திகள் ஏதாவது நிம்மதியை தரக்கூடிய செய்திகள் இருக்கா? ஒரே நாளில் பல சம்பவங்கள் நடக்குது. இதெல்லாம் ஆட்சிக்கு மக்களுக்கு எந்த அளவுக்கு பயன் தரும், மக்கள் எவ்வளோ கோவப்படுவாங்க. அப்போ என்ன பண்ணலாம்? இதிலிருந்து மக்களை திசை திருப்பணும். அப்போ என்ன பண்ணலாம்? முதல்வர் போகிறது, அல்வாவை வாங்குறது, இது ஒரு வீடியோ. கொஞ்சம் யோசனை பாருங்கள். முதல்வர் அல்வாவை வாங்கும்போது நமக்கு என்ன, அது பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்ன தோணும்? என்னங்க அது ஒரு ஒரு யாராவது நடிகர் நடிகைகள் இவங்க தான் அங்கே ஒரு ஒரு நிறுவனத்துக்காக அம்பாசிடராக இருப்பாங்க, பாருங்கள் இதை வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை இப்போ மறைமுகமாக விளம்பரம் அப்படிங்கிறது இவங்களே போய் halwa சூப்பராக இருக்குதுங்க, உங்களை மாதிரி halwa இல்லை அப்படின்னு அவங்க பேசுவாங்க. இது இன்ஸ்டா ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் போடுவாங்க. உங்களுக்கு தெரியும், நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி ஒரு இடத்துல போய் முதல்வர் பேசுகிறார் அப்படிங்கும்போது உண்மையிலேயே ஒரு வாக்காளன் அப்படிங்கிற முறையில் முதல்வர் எவ்வளோ விஷயங்களை பேசலாமே. ஒரு பக்கம் போதைப்பொருள் இந்த சம்பந்தமான குற்றங்கள் அதிகமாயிட்டிருக்கு, போதைப் பொருளை தடுக்கு தடுங்கள் அப்படின்னு சிஎம் பேசுகிறாரு சேனலில், பரவாயில்ல பண்ணுங்க, நடிகர் நடிகைலாம் பேச வைக்கிறீங்க, ரைட். போதைப்பொருள் கலாச்சாரம் அதிகமாகிட்டு இருக்குது, மன வருத்தத்தை தருதுன்னு முதலமைச்சர் சொல்கிறார். அப்போ ஏற்கனவே இப்போ ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்குது, பழைய வீடியோ தான். என்ன வீடியோ? பள்ளி மாணவ மாணவிகள் எல்லாம் வந்து போதைக்கு எதிராக அந்த பதாகைகளை தூக்கிட்டு போகிறாங்க. அப்போ அங்கேருந்து ஒரு பாட்டி தெருக்கு தெரு கடையை திறந்து வச்சுட்டு போதையை ஒழிங்கன்னா எப்படி இவங்களே கடையை திறந்து வைப்பாங்களாம், இவங்களே போதையை ஒழிக்கணும்பாங்களாம் அப்படின்னு சொல்கிற வீடியோ, பழைய வீடியோ. அதை இப்போ பெருசாக வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சோசியல் மீடியா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய பவர்ஃபுல். அதை திமுக சூப்பராக கையாளுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் vijay அவர்களுக்கோ edapadi பழனிசாமிக்கோ இல்லாத ஒரு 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 பெரிய ஒரு சக்தி திமுக இருக்குது. ஏன்? எல்லா விதமான சேனலும் அவருக்காகவே அவங்களுக்காக மட்டும் வேலை செய்கிறாங்க. பல யூடியூப்கள் அவங்களுக்காக மட்டும் வேலை செய்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி எப்படி இருக்குது, ஒரு சின்ன விஷயத்தை கூட எப்படி பெருசாகக்கூடியது அப்படின்னு மீடியா தான், யூடியூப் எல்லாம் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் edapadi பேசுகிறதோ vijay பேசுகிறதோ, vijay பற்றி வரக்கூடிய தகவல் என்ன சொல்லுங்கள்? vijay ஜாசி பாசி கொடுக்குறாரு, புஷியானது அவருக்கும் அவருக்கும் சண்டை, இப்படி தொடர்ச்சியாக தாவாக்காவை பலவீனப்படுத்தும் வேலை. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியை வந்து விட்டு வேலுமணி விலகிட்டார், எடப்பாடி பழனிசாமி பையன் மிதுன் அனுப்பி வந்து amitsha பார்த்து முடிஞ்சு போச்சு, இல்லை இல்லை அப்புறம் இதுக்கு வரப்போகிறாங்க, இது கூட்டணிக்கு வரப்போகிறாங்க. நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன், இல்லைங்க கூட்டணிக்கெலாம் வரமாட்டாருங்க, பிஜேபியை விட்டுட்டாருங்க. நம்ம சொன்னால் கூட நம்ம ஒருத்தர் பேசுகிறோம், ஆனால் பட பலவிதமான யூடியூப்பில் பலவிதமான பெரிய பத்திரிகையாளர்கள், நம்மெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்களுடைய இப்போ பத்திரிகையாளர்கள்லாம் பார்த்தா லட்சக்கணக்கில் போவோம் அவங்க பேசுகிறதெல்லாம். அப்படிப்பட்டவர்கள் பேசும்போது மக்கள்கிட்ட இன்னும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்னும் குறிப்பாக சொல்கிறபோது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ ஏன் சேனலில் வர்றது, யூடியூப்பில் வர்றது எல்லாம் உண்மை இல்லை, அது மக்களுக்கு தெரியும். ஆனால் தொடர்ந்து ஒரு விஷயத்தை சொல்ல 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 என்ன ஆயிரும் பாருங்கள். udhayanidhiயுடைய பு புத்தி கூர்மை சூப்பராக பண்ணிட்டார், சூப்பராக தொடர்ந்து சொல்ல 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 அது பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட எடுபடும். இதை திமுக சூப்பராக பண்ணுறாங்க. இன்றைக்கி திமுக நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கர்ப்பிணி விஷயமாகட்டும், ஈசிஆர் விஷயமாகட்டும், இந்த ஞானசேகரன் விஷயமாகட்டும், பெண் ஏடிஜிபி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததாகட்டும், ஒரு பெண் காவலரை அவங்க இதில் ஸ்டேஷனில் இருக்கும்போதே போய் ஒரு கும்பல் அடிக்குது, எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவிக்கிறாரு, அது பெரிய இஷ்யூ ஆச்சா? யார் அந்த சார்? அது ஒன்று தான் எடப்பாடி பழனிசாமி பண்ணதுலேயே பெருசு. மற்றபடி ஏதாவது பெரிய விஷயமாச்சா? vijay அவர்களுக்கு நீ ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் அவர், அவர் பேச்சை ப ஆனால் என்னென்னா அவர் பேசினதை காட்டிட்டு அதை பற்றி விவாதம்னு வருது இல்லை, ஆளுநர் வேணாங்கிறார், இவரே போய் ஆளுநரை பார்க்குறாரு. அப்புறம் vijay கட்சியிலேருந்து யாராவது வெளியில் போயிருப்பாங்கல்ல, அனுப்பியிருப்பாங்க. உடனே விஜயெல்லாம் பேசுனாங்க, விஜயெல்லாம் சரியில்லைங்க. அப்புறம் vijay ஜாதி பார்த்து கொடுக்குறாரு, பணத்தை பார்த்து கொடுக்குறாரு, மாவட்ட செயலாளர் பிரச்சனையில் சண்டை, ஜான ஆரோக்கியராஜ் சரியில்லை, இப்படி தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போய் சேர்ப்பது திமுகவுடைய நெட்வொர்க். ஏன்னா திமுகட்ட அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, அதற்கென்று ஹையர் ஆளை பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. இது vijay அவர்கிட்டலாம் இருக்கிற மாதிரி நமக்கு தெரில. இப்போ என்னென்னா விஜயை பற்றி யூடியூப்பில் பேசுகிறாங்கல்ல, மக்களுக்கு தெரியும். அவங்க யாருக்குமே வந்து vijay அப்படிங்கிற ஒருவர் இல்லை edapadi அப்படிங்கிற ஒருவர் பூரண ஆசியோடலாம் பேசலை. ஆனால் திமுக அப்படி இல்லை. பெரும்பாலான திமுக அதாவது திமுக வாழ்த்தி பேசக்கூடியவர்களுக்கு ஒரு லிங்க் இருக்குது. ஒரு வீடியோ வெளியாச்சுன்னா பக்காவாக எல்லாத்துக்கும் ஒரு நெட்வொர்க் அமையும். உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. vijay Trisha போட்டோவை பார்த்தீங்க, எவ்வளோ விஷயம் வைரலாச்சு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த இப்போ இந்த பார்ட்டி சம்மந்தமான வீடியோ இருக்குல்ல, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்? ஆமாங்க, சரியாக தானேங்க சொல்லியிருக்கு, தோணுமா தோணாதான்? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே சிஎம் பேசிய ஒரு பேச்சு, ஒரு வீடியோ, அது பெரிய வைரலாச்சு. மாசு வந்து சிஎம் நடந்து போயிட்டுருக்காங்க, ஃபோட்டோ ஷூட்டு தான், ஃபோட்டோ ஷூட்டுன்னு தெரியுது. சும்மாவாச்சும் அரசு மருத்துவமனையெல்லாம் எப்படிங்க இருக்குதுன்னு எதாவது கேட்கணும். கழகத்தலைவன் படம் பார்த்தீங்கன்னான்னு சிஎம் கேட்குறாரு. இது பார்க்கக்கூடிய மக்கள்கிட்ட எப்படி போய் எடுபடும்? அதுக்கப்புறம் நேற்று சொல்கிறாரு சிஎம் வந்து, இல்லை இல்லை புதுசாக கட்சி ஆர ஆரம்பிக்கிறவங்களாம் உடனே முதலமைச்சர் ஆகணுங்கிறாங்க. ஏங்க கட்சி ஆரம்பிக்கிற சின்ன யா ஊரு பேரே தெரியாதவங்க கூட அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கு தானே கட்சி ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சிங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதிகாரத்துக்கு தானே கட்சி ஆரம்பித்தோம். அப்போ அதிகாரத்துக்கு ஆசைப்படுவது எந்த விதத்தில் தப்பு? புதுசாக வந்தவங்கெல்லாம் நீங்களே சொல்கிறீங்க. இப்போ உங்கள் பையன் ஸ்ட்ரைட்டாக தானே வந்தார், அதற்கு என்ன அளவுகோல்? அப்போ வந்து ஒரு வசதியான குடும்பத்தில் முதலமைச்சர் குடும்பத்தில் மகனாக பிறந்தால் ஸ்ட்ரைட்டாக வரலாம். இல்லை புது யாருமே இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், வேறு ஏதாவது தொழில் பண்ணிகிட்டு இருக்கவர் வந்து அவர் வந்தாருன்னா அதுக்கு கேள்வி கேட்பீங்க. இது எந்த விதத்தில் சரி? நமக்கு ஒன்றும் புரியலையே. இது எப்படி சரியான பொருத்தமான காரணமாக அமைய முடியும்? அதாவது முதலமைச்சர் அவர்களை ரொம்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவரை அவர் அவர் ஒரு ஸ்டெப் மேலே கொண்டு போகிறதுக்கு என்னென்ன வேலை பண்ணுமோ அதெல்லாம் திமுக ஐடிவிங் நிறைய பண்ணுது. அதிமுக தூங்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா அதிமுகவில் அந்த மாதிரி யாரும் இல்லை. இப்போ நம்மளே பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி காலையில் இந்த நேற்றுலேருந்து பாருங்கள், அந்த halwa மேட்ரு பெருசாக ஓடிட்டு இருக்கோம். இப்போ இந்த பாட்டி மேட்டரை வைரலாக்க உண்மையிலே சொல்கிறோம், திமுக அப்படிங்கிற கம் இதுக்கு எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஜேபி அவங்க நம்ம சங்கிங்கிறோம், ஆனால் பக்காவாக அவங்க பண்ணுறாங்க. அவங்க அவங்களும் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஒன்றுன்னா ஆள் கம்மி, அவங்க பேசுகிறது ஒன்றும் எடுபடாது. இன்னொன்று எப்போ பார்த்தாலும் கடவுளை பற்றியே பேசுவாங்க, அதெல்லாம் எடுபடுமா? ஏடிஜிபி பிரச்சனையை பற்றி அவங்க பேசலாம், என்ஐஏ வந்து சோதனை போடுது அதை பற்றி பேசலாம், இப்போ கதிரானந்த் மேட்ரு என்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றி பேசலாம். இப்படி பல விஷயங்களை அவங்க அது அது பேசுகிறாங்க. ஆனால் இந்த திருப்பரங்குன்றம் விஷயம், இந்த மாதிரி விஷயங்களை பிஜேபிக்கு தீனி போடுறது யார்? அவங்கள வளர்த்து விடுறது யார்? இந்த விஷயத்தை ஈஸியாக முடிய வேண்டிய திருப்பரங்குன்றம் பிரச்சனை இவ்வளோ பெரிய இஷ்யூவாக்கி ஏன் இஷ்யூ ஆக்குறாங்க? சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலர் நான் தான் அப்படின்னு திமுக தொடர்ந்து மக்களுக்கு சொல்ல நினைக்குது. அதனுடைய விளைவு தான் திருப்பரங்குன்றம் இவ்வளோ பெருசாச்சு. உண்டா இல்லையா? சு வெங்கடேசன் தானே சொல்கிறாரு மதுரை வெளியில் ஓரளவுக்கு நியாயமானவங்க நிறைய பேர் அதை பற்றி தானே பேசுகிறாங்க. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முதல்வருடைய நெல்லை பயணம் ஒரு பக்கம் அந்த வீடியோ போச்சுன்னா, போதை மருந்தை பற்றி இவங்கெல்லாம் பேசுகிறாங்கல்ல, போதை மருந்தை ஒழிக்கணும்னு சிஎம் வீடியோ ஒன்று போகுது, இந்த பக்கம் பாட்டியுடைய வீடியோ போகுது. பாட்டி வீடியோ லைக் பண்ணுறவங்க தான் அதிகம். ஏன்னா ஒரு விஷயம் என்னங்க திடீர் ஏற்கனவே ஒரு பாட்டி, இப்போ இது யாருங்க இந்த பாட்டி? ஒருவேளை இந்த பாட்டியை பிடிக்க கூட தனிப்படை போடுவார்களோ? விவாதம்லாம் அப்படி தான் போயிட்டு இருக்குது. அதாவது யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் தவிர்த்துட்டு இன்றைக்கி நீங்கள் அரசியல் பண்ண முடியாதுங்க. இதுதான் நிதர்சனம். அந்த விஷயத்தில் இன்றைக்கும் உச்சாணி கொம்பில் இருப்பது திமுக தான். ஆனால் திமுக என்ன ஒரு ஒரு மைனஸ் பாயிண்ட்னா பல தவறுகள். இப்போ நீங்களே பாருங்களேன், ஒரு தவறு ரெண்டு தவறுனா பரவாயில்ல. இப்போ நீங்கள் பாசிச பாஜக நேற்று நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்களே, ரைட், பாசிச பாஜக நீங்கள் யார் அப்படிங்கிற கேள்வி எழுமா எழாதான்? அவர்களும் ஒடுக்கிறார்கள், நீங்களும் ஒடுக்கிறீங்க. உங்களுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை எந்த கேள்விக்காவது நீங்கள் பதில் சொல்கிறீங்களா? ஆக்கப்பூர்வமான கேள்விகளுக்கு விவாதம் எதுக்கு நடத்தணும்? இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜபகர் அலி பிரச்சனைக்கு பெரிய அளவுக்கு விவாதம் நடத்தணும். அதை பற்றி ஏதாவது பேசுகிறீங்களா நீங்கள்? ஆனால் பார்த்தீங்கன்னா உங்கள் தலையை சுற்றி பல பல விமர்சனங்கள், உங்களால் தாக்கு பிடிக்க முடியல, என்ன பேசுறது என்ன பேசுறது தெரியல. ஆனால் நீங்கள் பெருசாக வரக்கூடிய செய்தி என்ன, உங்கள் ஆளுநர் வந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுறார், ஆளுநர் வந்து கோப்புகள் அனுப்புறதில்லை. இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் நிம நிமிடத்துக்கு நிமிடம் செய்திகள், ஆளுநர் வந்து உச்சநீதிமன்றம், நம்ம ஏன் ஆளுநரை பற்றி பேசலைன்னா, ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? பதவி விட்டு போங்கன்னு சொன்னிச்சா, இல்லை அவர் வேலையை விட்டு தூக்கணும்னு சொன்னிச்சா? சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா அது அது சட்ட பாதுகாப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணலாம், பார்த்து பண்ணுங்க. இது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் செய்தி. இதற்கு வந்து எகிரி அடித்த stalin நீங்கள் சும்மா தம்ப்ளின் போட்டால் பேருக்கு வேணால் வச்சுக்கலாம். ஆனால் உண்மையான விஷயம் என்ன? அந்த கர்ப்பிணி விஷயத்தில் என்ன நடந்தது? edapadi பழனிசாமி கேட்குறாரு. எட அதாவது edapadi பழனிசாமி அரசியல் பண்ணுறதுல அவ்வளோ மேட்டர் இருக்குது. கர்ப்பிணி விஷயமாகட்டும், ஈசிஆர் விஷயமாகட்டும், இந்த ப பள்ளிக்கூட விஷயமாகட்டும், சாரண சாரணியர் விஷயமாகட்டும், கேளம்பாக்கம் விஷயமாகட்டும், இந்த பாக்ஸர் பிரச்சனையாகட்டும், போதை மருந்தினால் இற இறக்கப்பட்டவர் சொல், ஆம்ஸ்ட்ராங் கொலையிலிருந்து ஆரம்பித்து பலவிதமான செய்திகள் இருக்குது இன்றைக்கி. ஆனால் எதிர்க்கட்சிகள் இந்த மெட்டீரியல் ஆக்காத போது ஏன் நம்ம விஜயை சொல்கிறோம்னா, விஜய் ஒரு விஷயம் பேசினால் பெரிய அளவுக்கு வைரல் ஆகுது. அதுதான் விஜய். அதாவது என்னென்னா, இன்றைக்கி வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக யாரை பார்த்து பயப்படுதா? விஜயை பார்த்து பயப்படுது. அதற்கு உதாரணம் பரந்தூர். அவர் போனது போனதுக்கு பிறகு வந்த ரியாக்ஷன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா வேங்கை வயல் ரியாக்ஷன். நேற்று ஒரு பே அறிக்கை விட்டார்ல, அதுக்கு இதான் இது வரைக்கும் யாராவது ஒருத்தர் பதில் சொல்கிறாங்களா? அவங்க கேட்ட கேள்வி என்ன? என்னங்க தந்தை பெரியார் பெரியார்னு சொல்கிறீங்க, அவருடைய கொள்கைகளை நீங்கள் நிறைவேற்றலை. கூட இன்னொன்று சேர்த்துக்கிட்டாரு, காங்கிரஸ் ஆட்சி பண்ணக்கூடிய மாநிலங்கள்லாம் செயல்படுத்துதே, அப்போ இந்தியா கூட்டணி என்ன காங்கிரஸ் என்ன சொல்லும்? விஜய் பேசுறது சரிதான் அப்படி தானே சொல்லும். அப்போ stalin என்ன பண்ணுவார்? அதனால் இன்னொன்று இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, கூட்டணி கட்சியெல்லாம் நம்மளோடயே இருப்பாங்க, யாரும் வெளியில் போக மாட்டாங்க, ரைட் இருக்கட்டும். இந்த பக்கம் உங்கள் அணி பயங்கரமாக சேர்ந்ததுன்னா, இல்லை நீங்கள் தொடர்ந்து அன்பாப்புலர் ஆகிட்டு இருக்கீங்க. இப்போவே இத்தனை பிரச்சனைகள் நம்ம சொன்னோம். ஒரு பிரச்சனை சாதாரண ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர் மனசில் என்ன வரும்? ஒரு பக்கம் பாட்டி வந்து சேரடிக்குது, இன்னொரு பக்கம் பாட்டி வந்து திட்டுது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மலையில் பஸ் ஏறுது, மலையில் பஸ் ஏற முடியல, எல்லா பயணிகளும் இறக்கி விட்டுட்டு கண்டக்டர் வந்து ஒரு பெரிய கல்லை தூக்கிட்டு போகிறார். மக்கள் ஒரு கிலோமீட்டர் ஏறி போய் இறங்கணும். இது ஃப்ரீ பஸ்ஸுங்கிறீங்க, இதுக்கு இவ்வளோ காசு கொடுத்தே போயிடுவோமே, இதுக்கு எதுக்கு பஸ்ஸில் போகணும் அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. ஒரு பக்கம் நீங்கள் ஒரு அணையை திறந்து விட்டு ஒரு பெரிய நூறாண்டு கால ஒரு மண்டபம், ராஜராஜ சோழன் கட்டின மண்டபம், அது அப்படியே இருக்குது. பதினாறு கோடியில் ஏவாவேலு கட்டின பாலம் இடிஞ்சு விழுது. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து ஸ்மார்ட் சிட்டி ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்லி வேலுமணி கொள்ளடிச்சிட்டாங்கிறீங்க. இதுவரை மதுரையில் பா பாதாள சாக்கடையை நிறைவேற்றலையே, இது யார் பொறுப்பு? கொஞ்சம் யோசனை பாருங்க. இவ்வளோ மேட்ட விஷயம் இருக்குல்ல. டாஸ்மார்க் விஷயத்தை நாங்கள் அப்படி பண்ணுறோம் இப்படி என்ன தான் நடந்தது? போதையில்லா தமிழகம் தமிழகம்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் தான் குட்கா புகழ் விஜயபாஸ்கர்னு சொன்னீங்க. இப்போ உங்கள் ஆட்சியிலும் நிறையா புழக்கங்கள் இருக்குன்னு நீங்களே சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் குற்றங்கள், அதாவது நம்ம இதை ஆன்லைன் ரம்மியெல்லாம் தடை பண்ணிட்டோம் நீங்கள். அதுக்கப்புறம் ஒரு பதினாலு உயிர்கள் போயிருக்கிறது, யாருக்கு பொறுப்பு? எதை கேட்டாலும் modi, ஆளுநர், இதை வச்சு இந்த ரெண்டு வச்சுக்கிட்டு எப்படிங்க எவ்வளோ நாளுங்க ஓட்ட முடியும்? யாராவது ஒருத்தர் கேட்டால் உடனே அவங்க வந்து எவ்வளோ பணம் வாங்கினார், எப்படி வாங்கினார், அவர் ரெண்டு சதவீத வாக்குகள் இருக்குது, இதை ஒன்றையே சொல்லிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் திமுகவுடைய உடன்பிறப்புகள், திமுகவால் பலன் பெறக்கூடியவர்கள் நினச்சிக்கலாம், அடுத்து இரநூறு இரநூத்தி முப்பத்தி நாலு நினைக்கலாம். மக்கள் கண்டிப்பாக ஒரு முடிவு. அதெல்லாம் நீங்கள் ரொம்ப தெளிவாக நம்ம இப்போ நம்ம பேசுகிறது கூட நான் பணம் வாங்கிட்டு பேசுகிறேன்னா இல்லை யாருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறேன், யாருக்கு சப்போர்ட் பண்ணலன்னு மக்களுக்கு தெரியாமையா இருக்கும். நடுநிலையானவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இல்லை இல்லை எல்லாத்தையும் வந்து உள்நோக்கம் கண்டுபிடிப்பவர்கள் கண்டுபிடித்து போகட்டும். அது ரொம்ப சிறிய எண்ணிக்கை. அவர்கள் ரொம்ப நாள் அவங்க என்னன்னாங்க, அதாவது நம்ம பேசுகிறவங்களை வந்து டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தாங்க பேசவே வரோம். மக்கள் ஆதரவு இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.